அக்ஷய திருதியை அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஜோதிடத்தின் அடிப்படையில் பொதுவாக எடுத்து நம்ம அதனுடைய சூக்ஷமத்தை பார்த்தோம்னா, சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறையில் வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்திற்குரிய நாளை தான் நாம அக்ஷய திருதியை அப்படின்னு இந்த இடத்துல சொல்லுகிறோம். இப்போ இந்த 12 ராசி கட்டம் இருக்கு இல்லையா, இந்த 12 ராசி கட்டத்துல 4வது ராசி கடகம். இதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அடுத்த 5வது ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சிம்மம். இதை வந்து குலதெய்வம், பூர்வ புண்ணியம் இப்படி சொல்றதையும் நாம கேட்டிருக்கோம். இந்த ரெண்டு அதிபதிகளும் உச்சம் பெறக்கூடிய நாளை தான் நாம அக்ஷய திருதியைன்னு சொல்றோம். 5க்குடைய சிம்ம ராசிக்குரிய சூரியன் சித்திரை மாதத்தில் அஸ்வினில உச்சமடைகிற நேரம். அதே போல 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கடகராசிக்குரிய அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய நேரத்தை தான் நாம அக்ஷய திருதியை, அதாவது சூரியர் சந்திரருடைய சமப்பங்கான இணைவை தான் நம்ம என்ன பண்றோம்னா அக்ஷய திருதியைன்னு சொல்றோம். பொதுவா இதையே ரோஹிணி நட்சத்திரத்துல வருது. அதற்குரிய காரணம் என்னன்னா, ரோஹிணி நட்சத்திரத்துல வலுவடைய கிரகம் யாருன்னா RAGU பகவான். பொதுவா RAGU அப்படின்னா வளர்ந்த, பெரிய, மீண்டும் மீண்டும் கொடுக்கக்கூடிய அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். இப்ப இந்த சித்திரை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்துல நாம என்ன விருப்பங்களை இறைவன் கிட்ட கேட்கிறோமோ அந்த விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய பொறுப்புகள் யாருக்கு இருக்குன்னா இந்த காலகட்டத்துக்கு மட்டும் இருக்குன்னு சொல்ல வரேன். இப்போ இந்த இடத்துல RAGU என்றால் பெரிய, அகன்ற அப்படின்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆமா.
இப்ப அகன்ற, பெரிய எப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பேர் வந்து அக்ஷய பாத்திரம் அப்படின்னு பெயர். அதாவது வாயகன்ற பொருள் என்னைக்குமே வாரி வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்ஷய பாத்திரம் எங்கிருந்து தொடங்கி இருக்கிறது அப்படின்னா பாஞ்சாலியிடமிருந்து தான் தொடங்கி இருக்கிறது உண்மையா. காரணம் என்னன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்தில் ஆதவனை வேண்டி பாஞ்சாலி தவம் இருந்த பொழுது அவளுக்கு கிடைத்த பரிசு தான் இந்த அக்ஷய பாத்திரம். இந்த அக்ஷய பாத்திரம் எதை கேட்கிறோமோ அதை வந்து சுரந்து கொடுக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சூரியன் ஆட்சி தன்மையில இருக்கார், சந்திரன் உச்சத்தினுடைய வீட்டில் இருக்கார், ராகுவுடைய நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று இருக்கிற நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரிய சந்திர RAGU சேர்க்கை அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த சேர்க்கைக்கு வந்து கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை என்று பொருள். அப்ப அந்த அக்ஷய பாத்திரத்துல என்ன கேட்கிறோமோ அது நமக்கு உடனே கிடைக்கும். அப்ப இந்த கிரக இணைவை நாம எப்படி எடுத்துக்கலாம்னா, சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. அப்ப அக்ஷய திருதியில மறக்காம தாய் தந்தையருக்கு பாத பூஜை பண்ணணும்.